உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்னைக்கு நம்ம தாராபுரம் பக்கத்தில் ஒரு ஆறரை ஏக்கர் பனை தோப்பு உருவாக்குறதுல இன்னைக்கு இருக்கோம். விதைகளால் இப்போ இது விதை விழும் பருவ காலம் சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நல்ல விதைகள் கிடைக்கும் இங்கே தமிழ்நாட்டில். இது யாழ்ப்பாண விதைகள். இதுவும் ஒரு பதினஞ்சு நாளில் அதுக்கு மேலே நம்ம இது முளைப்பு விடுறதை நம்ம தடுக்கவே முடியாது. விதைகளை வந்து மண்ணில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியில் நீங்கள் சும்மா போட்டிருந்தாலும் காற்றுல உள்ள ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு அந்த கொட்டையில் உள்ள சத்துக்களை கொண்டு அப்படியே அது முளை விட்டுரும். ஒன்ஸ் அது முளை விட்டுருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை எடுத்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் ஊன்றது என்னை பொறுத்தவரை வீண் தான். ஏன்னா அந்த முளை அந்த முளை விட்டுருக்கு இல்லையா, அதில் உள்ள அந்த தண்ணீர் சத்து அது ரப்சர் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே வெளியில் போயிருச்சு அப்படின்னா விதை வீணாக போயிடும். இது பருவ காலம் முடிய போகிற சமயம்னால ஒரு ஆறரை ஏக்கர் தோப்புக்கு நாற்று போட்டோம்னா என்ன காஸ்ட் வருமோ அதே விதைகள் கொண்டு நம்ம போட்டோம்னா நாலு மடங்கு குறைச்சி அந்த செலவுகளை நாலு மடங்குக்கு மேலே செலவுகளை குறைக்கலாம். இல்லை என்ன ஒரு வசதி அப்படின்னா இது வந்து நம்ம ஊன்றதுக்கு, நீங்கள் ஊண்டுங்கய்யா, நீங்கள் ஊண்டுங்க, இது நம்ம ஊன்றதுக்கு எளிது. இப்போ நாற்றுக்கு நம்ம கடப்பாரை போடணும் அல்லது க்ரோ பேக்கில் பைகளில் வளர்த்த கன்றுகளுக்கு வந்து மெஷின் போட்டு ஆகர் போட்டு பண்ணுறோம். இது விதைகள் வந்து எளிமையாக நம்ம ஊண்டி செலவுகளை குறைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் அல்லது ஏழு மாதம் கழித்து எந்தெந்த விதைகள் முளைச்சிருக்கு முளைக்கலைங்கிறத ஒரு ரெவ்யூ, ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும். அப்படியே ஆய்வுக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் முளைக்காத இடங்கள்ல நம்ம நாற்று நட்டுக்கிறலாம். அதாவது செப்டம்பர் ஆகஸ்ட் மாத கடைசியில், ஆங்கிலத்தில் ஆகஸ்ட் மாதம் கடைசி, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பாதி, இந்த மூணு மூன்றரை மாதங்கள் தான் நம்மளுக்கு விதை கிடைக்குது. அதுக்கப்புறம் வருஷம் பூரா பனையை எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லி தான் நம்ம நாற்றுக்களாக போட்டு ஊண்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே நம்ம தாராபுரம் அருகில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து விதைகளை கொண்டே ஒரு தோப்பு, ஆறரை ஏக்கர். நீங்கள் பார்க்கலாம், அங்கே விண்டு மில்லு, விண்டு வேன்ஸ் அங்கே காத்தாடி இருக்குது. தாராபுரம் பகுதி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். காற்று பயங்கர வேகத்தோடு அடிக்கக்கூடிய பகுதி. இந்த பருவ காலத்தில் இல்லை, ஆனால் காற்று ரொம்ப அடிக்கக்கூடிய பகுதி தான். அப்போ நீங்கள் சுற்றி வந்து பனையை நீங்கள் முழுக்க வேலியில் இங்கே ரெட்டை வருஷம் ஜிக்ஸாக ரெட்டை வரிசையில் ஐயா சேதுங்கிறவரோட தோப்பு இது, நம்ம நண்பர் தான். அவர் முழுக்க வேலி முழுக்க பனை போடுறாங்க. என்ன அப்படின்னா இங்கே வாழை வந்து இங்கே மறந்துடணும். வாழை தாராபுரம் பகுதியில் வாழையே போட முடியாது. ஏன்னா காற்று அவ்வளோ ஹெவியாக இருக்கும், வாழையை சாய்ச்சி விட்டுரும். அந்த முட்டு கொடுக்குற காசுக்கு வந்து நீங்கள் வேறு ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடலாம். அப்போது வேற மாங்காய் இருக்குது, மாஞ்செடி, மா கன்றுகள், மரங்கள் இருக்குது.
அதுலேயே பார்த்தீங்கன்னா பூ பூக்கும் காலத்திலேயே காற்று அடிச்சிச்சு அப்படின்னா பூரா உதிர்ந்துரும். வேற எந்த விவசாயம் பண்ணுறதும் நெல்லை தவிர எந்த விவசாயம் பண்ணுறதும் இங்கே சிரமம். ஏன்னா அந்த காற்று. இப்போ காற்றுக்கு ஒரு அரணா இருக்குதுங்கிறது ஒரு மிக முக்கியமான காரணம் இந்த பகுதியில். ஏற்கனவே நம்ம தாராபுரத்தில் பண்ணியிருக்கிறோம், அங்கேயும் இதே பிரச்சனையை நம்ம அணுகணும். இங்கேயும் வந்து முக்கியமாக காற்று அதிகமாக இருக்கிறதுனால பனை ஒரு பெரிய அரணாக இருக்கும் அப்படிங்கிறதுல ரெட்டை வருஷ வேலிலையும் போட்டுட்டு அதே மாதிரி ஆறரை ஏக்கர் ஆறரை ஏக்கர் பனை தோப்பு அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நம்ம ஐநூற்றி இங்கே பொதுவாக வந்து எட்டுக்கு பதினொன்று அல்லது எட்டுக்கு பதிமூணு அந்த மாதிரி போட்டு கொடுக்குறது. இங்கே வந்து பத்துக்கு பத்து நம்ம போடுறோம். மண் அருமையான மண், மண் அருமையான மண், நல்லா பொழு பொழுன்னு இருக்குது, கருஞ்சிவப்பில் இருக்குது, நல்லா பனை வரும். நீங்கள் சுற்றி அங்கே பார்க்கலாம், அங்கே காமி தம்பி பனை நீங்கள் பார்க்கலாம், நிறைய பனைகள் இருக்குது, பனைகள் இருக்குது. ஆனால் அதை எடுத்து நம்ம அதை முறையாக ஊண்டாமல் விட்டாச்சு. இப்போ அது முறையாக ஊன்றோம். அதே மாதிரி மண் மட்டும் கிடையாது, ட்ரிப்பு இந்த வயர் காமி முழுக்க இது வந்து சொட்டு நீர் பாசனம் முழுக்கா பண்ணுறாங்க. இப்போ சொட்டு நீருக்கு உண்டான பைப்பு எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கே விதை ஊண்டிட்டு உயிர் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றிட்டு ட்ரிப்பு ஒயர் போடுறதுக்கு பின்னாடியே ஆட்கள் வர்றாங்க. ஆ இது மாதிரி ஒரு பெரிய தோப்புகள் பெரிய ஏரியாவில் இது வந்து ஆறரை ஏக்கர் இருபத்தி ஒரு ஏக்கருக்கு உள்ள உள்ள ஆறரை ஏக்கர். அப்போ இந்த மாதிரி பெரிய நிலப்பரப்பில் பண்ணும் பொழுது இந்த எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் மேலே வந்து மின் கம்பிகள் உள்ள கிராஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. பனை வந்து உயர வ வளரக்கூடியது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த ஒயர் மேலே இருக்குது அப்படின்னா இந்த ஒயர்லேருந்து செங்குத்தாக நம்ம புள்ளி எடுத்து ஆறுலேருந்து எட்டு அடி தள்ளி தான் பனையை நடணும். ஏன்னா ஒரு சரியா ஒரு பத்து வருஷத்தில் ஏழு எட்டுலேருந்து பத்து வருஷத்தில் பனை வந்து எலக்ட்ரிக்கல் லைன்ஸை போய் முட்டிடும். நிச்சயமாக தொந்தரவாக இருக்கும். நல்ல பலன் வரக்கூடிய அந்த உயரத்தில் அந்த பனை முதிர்ச்சியில் இருக்கும்போது பனையை சீவுற மாதிரி வெட்டுற மாதிரி வந்துடும். அதனால் அந்த மாதிரி தோப்புகளில் இருக்கும்போது அதில் ரொம்ப கவனம் எடுத்து நம்ம செய்யணும். இங்கே இந்த தோப்பு உருவாக்கத்தை பொறுத்தவரை ஆறரை ஏக்கருக்கு விதைகள் வந்து பனை மரங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கு குறையாமல் மரங்களை நம்ம உருவாக்க முடியும். இப்போ விதைங்கும்போது நம்ம அந்த மார்டாலிட்டி ரேட்டை கணக்கு பண்ணி ஒரு குழிக்கு ரெண்டு விதை நம்ம வந்து போடுறோம். நேற்றே பதினஞ்சாயிரம் விதைகள் வந்து இறங்கிருச்சு, கொடுத்தாச்சு. இங்கே மூவாயிரத்தி ஐநூறுனா ரெட்டை விதை போட்டால் ஏழாயிரம் விதை தான். ஆனால் பதினஞ்சாயிரம் விதைகள்ங்கிறது வேலியோட சேர்த்து வருது.
மிக குறைந்த காலத்திலேயே வந்து இங்கே பனை தோப்பு உருவாகிறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. காரணம் என்னன்னா ட்ரிப்பு போடுறாங்க. பனைக்கு வந்து நீர்ச்சத்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அதுக்குன்னு நம்ம தென்னை மரத்துக்கு பார்க்குற மாதிரி நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தென்னை மரத்துக்கு உரம், உப்பு இன்னைக்கு நிறையா மெயின்டெனன்ஸ் ஆயிடுச்சு. பனைக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தவணையாவது தண்ணி நம்ம பனைக்கு க- பாய்ச்சி ஒரு மூணுல இருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு துணையாவது இயற்கை உரங்கள், வெர்மி கம்போஸ்ட், இந்த மாதிரி இயற்கை உரங்களை வந்து ஆஹ், நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஏழு எட்டு வருஷத்துலேயே நல்ல காய்ப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ், ஒரு நியர் ஃபியூச்சரில் குறைந்த அஹ், பட்ச ஒரு எதிர்காலத்திலேயே இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மரங்கள் வேலியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மரங்கள் சேர்த்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து பத்தாயிரம் மரங்கள் கொண்ட மிகப்பெரிய தோப்பாக தாராபுரத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.